நான் சிவராஜ் கரூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அ.தி.மு.க கூட்டணியில் வந்து பாஜக, தேமுதிக இவங்கெல்லாம் வர்றாங்க. பாஜகவுக்கு சீட் ஒதுக்கிட்டாங்க, பாமகவுக்கு சீட் ஒதுக்கிட்டாங்க. இப்போ தேமுதிக பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. தமாகவுக்கு சீட் ஒதுக்கிட்டு தான் கேள்விப்படுறாங்க நாங்கள். அப்படி இருக்கிறப்ப வந்து வலுவான கூட்டணின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான். எப்படின்னா இப்போ அதிமுகவுக்குன்னு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பு மூலம் எலெக்ஷன் வேலைகளை ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு மேலே பாமகவுக்கு வட மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பாமக வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க. பாமகவுக்கு இருக்கிற ஓட்டும் அதிமுகவுக்கு இருக்கிற ஓட்டும் சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே யாருமே வந்து அ.தி.மு.க கூட்டணியை அசைச்சிக்க முடியாது. நீங்கள் பாஜகவுக்கு எல்லாருமே வந்து நோட்டா கூட போட்டி போட்டுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. அது ஒரு இதில் நடந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், ஈரோடு, கோயம்புத்தூர், நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க. அவங்கள பற்றி அவங்களும் அதிமுகவும் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு உண்மையாலுமே நல்ல பலம் தான். வேறு இதில் மாற்றுக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறாங்க. காங்கிரஸுக்கு வந்து இலங்கை தமிழர் படுகொலையில் வந்து எவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டாங்க, என்ன பண்ணாங்க எல்லாமே தெரியும். தமிழ் உணர்வுள்ள ஒருவனும் கண்டிப்பாக வந்து காங்கிரஸுக்கு வந்து ஓட்டு போட மாட்டான். அவன் காங்கிரஸுக்கு வந்து ஓட்டு போட்டுருவான்னு எதை நம்பி ஸ்டாலின் வந்து காங்கிரஸை கூட்டணியில் சேர்க்குறாருன்னே தெரில. 10 வருஷம் அவர் வந்து ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறாரு. இன்னும் மறுபடியும் இவங்களையெல்லாம் கூட வச்சுக்கிட்டு ஆட்சியில் இல்லாமல் தான் போக போகிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் விசிகாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது என்ன, பிசி கம்யூனிட்டி வந்து ரொம்ப எதுக்கிறது விசிகாவை தான். என்னென்னா நான் எனக்கு உன் கூட நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் யாரும் கம்யூனிட்டி பார்க்க போகிறதில்ல. உன் பொண்ணை கட்டுவேன், உன் பொண்டாட்டியை கட்டுவேன், உன்னை வெட்டுவேன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதை வந்து ரொம்ப வந்து ஆதரிக்கிறவர் திருமாவளவன். அவரை போய் கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, எனக்கு தெரிஞ்சு இப்போ சொல்கிறேன், அதிமுகவோட கூட்டணி வந்து ரொம்ப ரொம்ப வலுவான கூட்டணி. நீங்கள் எடப்பாடியாரை வந்து என்னமோ சாதாரணம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் புரியலை யாருக்குமே. அம்மா இல்லாத அதிமுகவை வந்து 2 வருஷம் அந்த ஆட்சியை காப்பாற்றி கொண்டு போகிற அளவுக்கு ஒரு திறமை உள்ள மனுஷன், இனி என்ன வேணாலும் செய்வார் அப்படின்ட்டு எனக்கு தோணுதுங்க. நன்றி.